அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஆனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ராசியில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் பகவான் மாதம் முற்பகுதியில ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஆனி இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கினத்துல ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் மாத மாதம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினைந்தாம் தேதி அதாவது ஜூன் தேதி அன்னைக்கு கடகராசில பயிற்சியாக இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில மிதன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் ஆனி பதினாறாம் தேதி அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார் ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் ஒன்று பகவான் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியா சனி பகவான் இருக்கும் காரணத்தினாலேயோ என்னமோ பாஸ்தானத்துல இருந்து எந்தெந்த விஷயத்தை கண்டிக்க முடியுமோ எந்தெந்த விஷயத்துல நம்ம மனசுல இருக்கக்கூடிய சில எண்ணங்களை மாற்ற もう。 அவ்வளவு மாற்றக்கூடிய வல்லமை இந்த சனி பகவானுக்கு உண்டு அதே நேரத்துல தனக்குடும்ப பாவகத்தில் ராகு இருக்கார் நம்ம ஒரு விஷயத்த போராடுவோம் ஆசைப்பட்ட விஷயம் நடக்கணும்னு இயக்கப்படுறோம் உண்மையும் நேர்மையும் நம்ம கிட்ட இருந்து நம்ம கரெக்டா நடந்துகிட்டாலுமே நம்ம மேல ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசும்போது மனசு வலிக்கும் காரணம் இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது தான் அதாவது தெரிஞ்ச தொழில் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தா கூட அதுல தடை தாமதம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம்னு பார்த்தா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண விடாத அளவுக்கு பிரச்சனை வருது கோவிலுக்கு போகலான்னா போக முடியாத அளவுக்கு பிரச்சனை எதை எப்படி செய்யறது எது நல்லது எது கெட்டது எது சிரமம் அப்படின்னு நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனை அதுக்கு காரணம் கேது பகவான் அஷ்டமஸ்தானத்துல எந்த விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் அதுல ஒரு தடை இதுக்கெல்லாம் காரணம் கேது பகவான் இப்படி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கிரகங்கள் பலமா இருக்காங்க முதல் கிரகம் புதன் சுக்கரன் இவங்க இருவரும் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க அதே மாதிரி செவ்வாய் குரு பகவானோட சேர்க்கை பெற போறார் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதம் முற்பகுதி உங்களுக்கு ரொம்ப நல்லா போகும் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி போதுன்னு நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம் இந்த ஜென்ம சனி உங்களுக்கு நடந்தாலுமே குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமா லாபகரமா இருப்பார் ஏன்னா உங்க சுகஸ்தானத்துல குரு இருக்கார் சுகபோக போக தாயார் ஸ்தானம் வாழ்க்கையில சுகம் போகம் அதே மாதிரி தாய்க்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகள் அதிகமா கொடுக்கக்கூடியவர் கூடியவர் குரு பகவான் மனசுல என்ன ஆசைப்படுறோமோ என்ன எண்ணங்கள் இருக்கோ என்ன தேவைகள் இருக்கோ அது ஒவ்வொன்றும் இந்த காலகட்டத்துல குரு பகவானால உங்களுக்கு சாதகமா நடக்கும் குறித்த நேரத்துல நடக்கும் எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பா ஏற்படும் நீங்க ஒரு பிசினஸ் பீப்புளா இருக்கீங்க உங்க ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயி மாறிக்கிட்டே இருக்காங்க நீங்க சொல்லிக் கொடுத்து சொல்லி கொடுத்து மீள முடியல இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா படிச்ச படிப்பு மறந்து போயிருக்கு எக்ஸாம்ஸ் போறதும் சரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதா இருந்தாலும் சரி மனசுல சில வேதனைகள் வலிகள் சில ஏமாற்றங்கள் சில துக்கங்கள் சில அசிங்கங்கள் சில அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு வாழ்க்கையே எதுக்கு வாழறோம் அப்படிங்கிற ஒரு மனசுல எண்ண ஓட்டமும் வருத்தமும் ஒரு சிலருக்கு வந்திருக்கும் உங்க நீண்ட கால நட்பு உங்க மனச ரொம்ப கிழிச்சு காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி உங்களுக்கு வேதனை அதிகமா கொடுத்திருக்கும் உங்க எண்ணமும் செயலும் உங்களுக்கு இருவேறு விதமான தோல்விகளை கொடுத்திருக்கும் ஆனா இது எல்லாமே உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிறது தான் உண்மை வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துல வாழ்க்கையிலையும் தோல்வின்னு வந்துடுச்சுன்னா வெற்றியை நோக்கி மூவ் பண்ண மாட்டாங்க ஆனால் கும்பராசி அன்பர்கள் வெற்றியை நோக்கி மூவ் பண்ணுறதுக்கு காரணமே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக புதன் இருக்கார் அந்த புதன் இப்போ சொந்த வீட்டில் இருக்கார் ஸோ உங்களால் எந்த அளவுக்கு வேணால் ட்ராவல் பண்ண முடியும் உங்கள் சுகஸ்தானாதிபதி சுக்கர பகவான் உங்கள் பாக்கியாதிபதி சுக்கர பகவான் பலமாக இருக்கார் அதனால் உங்கள் மனசில் இருக்க ஆசை தேவை எல்லாமே ரொம்ப கிளியராக கரெக்டாக இந்த காலகட்டத்தில் நடக்கும் மனசில் பட்ட சில விஷயங்களை ஓப்பனாக போய் பேசிடுவீங்க அதுபடியே நடக்கும் அதுபடியே சில செயல்களும் இருக்கும் இந்த காலக்கட்டத்தில் குழப்பம் அதிகமாக ஏற்படலாம் அந்த குழப்பம் அதிகமாக ஏற்பட்டாலுமே அதன் முடிவு உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தும்ங்கிறது தான் உண்மை படிப்பில் மாணவர்களுக்கு சற்று கவனம் கூடுதலாக தேவை வேலை வாய்ப்பு இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் திருமண வாழ்க்கை கண்டிப்பா ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அதுவும் வேலையில பர்மனென்ட் கொடுக்கும் அரசு சார்ந்த அனுகூலங்கள் இருக்கும் அரசு சார்ந்த தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் திருமணம்ங்கிறது குரு இருக்கா இல்லையா இந்த குரு பலன் இல்லாத போது ஜென்மசனியில கல்யாணம் பண்ணலாமாங்கிற பல கேள்விகள் மனசுல ஒரு சில கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும் அதையெல்லாம் நீங்க எடுத்து வச்சுட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க இப்போ திருமணம் செய்யறதுக்கான அமைப்பும் காலகட்டமும் ரொம்ப சாதகமா இருக்கு இதுக்கு காரணம் சுக்கரன் நல்லா இருக்கார் அதே மாதிரி மனசுக்கு பிடிச்சவங்க ஆசைப்பட்டவங்க ஏன் நம்ம எதிர்பார்த்த நபர்களோட திருமணம் செய்யறதுக்கு ஒரு சரியான காலகட்டம் இது கும்பராசின்னா தவிழ்ந்து கிடைக்கக்கூடிய ராசி இல்ல தலை நிமிர்ந்து அடுத்தவங்க கிட்ட பேசக்கூடிய ராசி நவகிரக வழிபாடு செஞ்சு பாருங்க இந்த காலகட்டத்துல மாற்றம் நூறு சதவீதம் அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் கும்பராசி அன்பர்கள் திருமணம் பண்ணும்போது கடகராசி அன்பர்களை விட்டுருங்க அதே மாதிரி ராசியும் உங்களுக்கு வேண்டாம் இதுக்கெல்லாம் அனுபவ ரீதியாவும் ஒரு காரணம் உண்டு அதே மாதிரி இந்த மாதத்துல பொருளாதார பலம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அதே நேரத்துல புதிய பிசினஸ் பண்றதுக்கும் புதிய வீடு கட்டுறதுக்கும் செயல்கள் ஈடேறக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் எந்த இடத்துல நமக்கு தடங்கள் வரும் எந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு தெளிவா செயல்பட்டா வெற்றி நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த மாதத்துல உண்டு உங்க சிந்தனை செயல்களை தாண்டி உங்களுடைய பயணம் நெடுந்தூரம் இருந்தாலும் அதில் மகிழ்ச்சி ஏற்படும் எந்த ஒரு நபரை பார்த்தும் பயப்படாதீங்க எந்த ஒரு நபர்கிட்டயும் பொய் சொல்லாதீங்க எந்த ஒரு நபர்கிட்டையும் உங்களுடைய உண்மைகளை உங்களை பற்றிய பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க முடிஞ்ச வரைக்கும் போராடி வெற்றி பெறுவதற்கான மாதம் இது கர்மா இருக்கு நான் கஷ்டப்படுவேன் எனக்கு விதி இதுதான் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கவே உருவாக்கிக்காதீங்க நீங்கள் முயற்சி செஞ்சு வெற்றி பெறுவதற்கான காலகட்டம் சூழ்நிலை இப்போ நல்லாவே இருக்குது வெளிநாட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும் உங்கள் பர்சனல் விஷயமா இருக்கட்டும் ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறதுக்கான அமைப்பு இருக்குது அப்படின்னா எடுத்து செய்யுங்க அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி ஒரு ஸ்போர்ட்ஸில் கிரியேட்டிவிட்டி இருக்கு கலைத்திறமை அதிகமாக இருக்கு பேச்சு திறமை இருக்குது சினிமா துறை கலைத்துறை மருத்துவத்துறை மின்சாரத்துறை ஒரு அழகு துறை இந்த மாதிரி எந்த ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலும் சரி இல்லை உங்களுக்குன்னு யாருக்கும் தோணாத ஒரு புது விஷயம் தோணுது ஒரு கிரியேட்டராக இருக்கீங்க ஒரு ஜோதிடராக இருக்கீங்க ஒரு பேச்சாளர் இப்படி என்ன மாதிரி ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலும் சரி உங்கள் தனித்திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய மாதம் இந்த ஆனி மாதம் ஆனால் போராடுங்க மாத துவக்கத்தில் ஏமாற்றம் சின்ன சின்னதா வந்தா கூட கவலைப்படாதீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவானா கூட யோசிக்காதீங்க முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சு பாருங்க நிச்சயம் வெற்றி கிடைக்கும் ஐந்து ஏழு ஒன்பது இந்த எண்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கும் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமாக இருக்கும் விநாயக பெருமான் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் மனசுல எப்பயாவது ஒரு பயம் இருக்கும் ஒரு நெருடல் இருக்கும் கோழைத்தனம் இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் கொடுக்கலாம் ஆனால் கவலைப்படாதீங்க இந்த நேரத்துல விநாயக பெருமான் அரசு மரத்து அடி விநாயக பெருமான் அல்லது ஆளு மரத்தடி விநாயக பெருமான் ஏதோ ஒரு விநாயக பெருமானை வணங்கி பாருங்க சூர தேங்காய் உடைத்து அருகம்புல் சாற்றி வணங்கி பாருங்க மனசுல இருக்கும் பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி நிச்சயமா தீரும் கும்பராசி அன்பர்கள் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இது ஒரு முக்கியமான தேதி கூட்டிருநாள்னு சொல்லுவாங்க இந்த தினத்துல உங்கள் வீட்டில் இருக்க அல்லது வெளியிடங்கள்ல பணியிடங்கள்ல எங்கேயாவது இருக்க பெண்களுக்கு பூ வாங்கி கொடுங்க உங்க வீட்டில் உடன் பிறந்தவர்களோ தாயோ உங்கள் மனைவியோ உங்கள் குழந்தைகளோ யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் பூ வாங்கி கொடுங்க இல்லை கோவிலில் அம்பிகைக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி யாராவது ஒரு பெண்ணுக்கு பூ வாங்கி கொடுங்க நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி யாராவது பெண்ணுக்கு பூ வாங்கி கொடுக்கறதுனால உங்க ஆயுள் பலம் கூடும் உங்க வீட்டுல இருக்கவங்களுடைய ஆயுள் பலமும் கூடும் கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு மிக சிறந்த பரிகாரமாகவே இந்த மாதத்துல இருக்கு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்